அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதிலிருந்து நாம் இன்றைக்கி ரா. இளங்குமரனார் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரா. இளங்குமரனார் அவர்கள் எங்கே பிறந்திருக்காங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் வாழவந்தாள்புரம் அப்படிங்கிற சிற்றூரில் பிறந்திருக்காரு. எப்போ பிறந்திருக்காங்க அப்படின்னா 1927 ஜனவரி 30 அன்று பிறந்திருக்காரு. ஜூலை 25 2021 அன்று இயற்கை எழுதியிருக்காங்க. இவரோட பெற்றோர் பெயர் வந்து படிக்கராமர், வாழவந்தம்மையார். இவர் திருச்சிக்கு அருகில் உள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகம் ஒன்றையும் வந்து உருவாக்கியவர். ரா. இளங்குமரனார் அவர்கள் செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஒரு தமிழ் ஆசிரியர். நூலாக்க பணிகளை வந்து விரும்பி செய்பவர். சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் என்று போற்றப்படுபவர் தான் ரா. இளங்குமரனார் அவர்கள். இவர் தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கியது மட்டும் இல்லாமல் தமிழ் வழி திருமணங்களையும் நடத்தி வந்திருக்காரு. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்து விடக்கூடாது என்று எண்ணியவர். அதுக்காகவே தமிழ் தென்றல் திருவிக்க அவர்கள் வந்து இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலுடையவர். எனவே அவரை போலவே இவரும் இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை வந்து கற்றுக்கொண்டார். இவ்வாறு எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை பெற்று தந்தவர் தான் ரா. இளங்குமரனார் அவர்கள். இவர் வந்து பல நூல்களை எழுதியுள்ளார். சில நூல்கள் பற்றி பார்க்கலாம். இலக்கண வரலாறு, தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம். அடுத்து இவர் வந்து இந்த குண்டலகேசி உரை அப்படிங்கிறது எங்கே அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு அப்படின்னா 1958இல் மதுரை அங்கையர்கண்ணி ஆலயத்தில் அரங்கேற்றிருக்காரு. இந்த நூல்களை எல்லாம் எழுதிய உலக பெருந்தமிழர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் திரு ரா. இளங்குமரனார் அவர்கள் தான். இவர் பள்ளி பருவத்திலேயே சொற்பொழிவாற்றும் திறனும் பாடல் இயற்றும் திறனும் பெற்றிருந்தவர். ரா. இளங்குமரனார் தமிழ்கடல், தமிழ்கடல் புலவர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.